வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஆட்டுக்கால் தான். ஒரு ஆட்டுக்கால் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஆட்டுக்காலை வந்து நல்லா 5-6 தடவை நல்லா சுரண்டி கழுவிடணும். கழுவினதுக்கு பிறகு அதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை பல்ஸில் போட்டதையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு எடுத்து ஜாரில் போட்டு மிளகு ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சம் மல்லி, எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிட்டு அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 தக்காளியை பொடியாக வெட்டி அதில் சேர்த்துட்டு நல்லா மல்லித்தழை எடுத்து நல்லா ஒரு 4-5 கொத்து எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கிள்ளி அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு, அரிசி கழுவுன தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியை விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கரை மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. அதில் மேலாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு மூடியில் கொஞ்சம் விட்டால் பொங்கி வராது. அதுக்காக கொஞ்சம் ஒரு 2 சொட்டு 2 ட்ராப் எண்ணெயை அந்த வெயிட்டு போடுற நாசில் விட்டாச்சு. விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. குக்கரை மூடி போட்டு வெயிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 10 விசில் விட்டு இறக்கின பிறகு அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போது குக்கரை திறந்து அதுலேருந்து கொஞ்சம் சூப்பு ரெடி பண்ணி, சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது குடிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் சூப்பு எடுத்துக்கிறேன்.
ஒரு 4 கரண்டி போல் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சம் பெப்பர் தூள்ஸ் போட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை எடுத்து தனியாக வச்சுக்குவோம். வச்சுட்டு இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். வச்சுட்டு பாத்திரம் காஞ்ச உடனே ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் அது. அதில் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு தாளிச்சிட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் வாசம் போகிற வரைக்கும், பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு கருவேப்பிலையை வதக்கி விட்டு இப்போது ஒரே ஒரு தக்காளி பழத்தை அதில் அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். முதல்ல வேகிறப்ப 2 தக்காளி போட்டிருக்கோம். அதனால் இதில் பெரிய தக்காளியாக இருந்தால் அதனால் ஒரு தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு இப்போ அந்த வேக வச்ச ஆட்டுக்கால் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவு ஊற்றிக்கோங்க. நல்லா வெந்திருக்கு.
தேங்காய் சோம்பு அரைச்சோம்ல, அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி கலந்து கழுவி ஊற்றிட்டு உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தழையை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு தான் நான் இப்போ வச்சுருக்கேன். இது இந்த வந்து நைட்டு வந்து இடியாப்பம் செஞ்சு நாங்கள் ஊற்றி சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.